தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். மீன்களுக்கு போதித்த புனித அந்தோணியார் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். அந்தோணியார் இந்த உலகத்தில் வாழ்ந்த பொழுது அநேக புதுமைகளை செய்தார். இயேசுவின் பெயரால் அநேக புதுமைகளை செய்தார். இவர் போர்ச்சுகல் நாட்டை சார்ந்தவர். இவர் இறந்தும் கூட இவருடைய நாக்கு அழியாமல் உள்ளது, இன்றும் பாதுகாக்கப்பட்டு வருகிறது. இந்தியாவில் இரண்டு புனிதர்கள் முக்கியமானவர்கள். புனித அந்தோணியார், அடுத்தவர் புனித செபஸ்தியார். புனித அந்தோணியார் பேய்கள் விரட்டுவதில் வல்லவர். மிக குறுகிய காலத்திலேயே இவர் காலமாகிவிட்டார். புனித அந்தோணியார் ரெமி நகரில் இவர் இயேசுவின் மறையுரையை நிகழ்த்துவதற்காக சென்றார். அங்கே கிறிஸ்தவ எதிர்ப்பாளர்கள் அங்கே கூடியிருந்தனர். அந்தோணியாருடன் வாக்குவாதம் செய்து அவரை புறக்கணித்தனர். அந்தோணியார் ரெமி நகரத்து மக்களிடம் ஆண்டவருடைய வார்த்தையை அறிவிக்க முயன்றார். ஆனால் அங்குள்ள மக்கள் அவரை புறக்கணித்தனர். உடனடியாக அந்தோணியார், ஆண்டவருடைய வார்த்தையை நீங்கள் கேட்காவிட்டால் என்ன? நான் கடற்கரைக்கு சென்று அந்த மீன்களுக்கு போதிப்பேன், மீன்கள் கேட்கும் என்று கூறி கடற்கரைக்கு சென்றார். அப்பொழுது கிறிஸ்துவின் எதிர்ப்பாளர்கள் அந்தோணியார் பின்தொடர்ந்து கடற்கரையை நோக்கி நடந்தனர். என்ன நடக்கின்றது என்று பார்ப்போம் என்று சென்றனர். அப்பொழுது புனித அந்தோணியார் கடற்கரைக்கு சென்றார். அப்பொழுது கடல் நீரை பார்த்து, ஓ பாக்கியம் பெற்ற மீன்களே, ஆண்டவருடைய வார்த்தையை கேட்க வாருங்கள், ஆசி பெறுங்கள் என்று கூறினார். அப்பொழுது அந்த கடற்கரையில் உள்ள பாறைகள் நடுவிலே சிறிய மீன்கள் முதல் பெரிய மீன்கள் வரை ஒவ்வொன்றாக வரிசையாக வந்து நின்றன. அப்பொழுது அந்தோணியார் ஆண்டவருடைய வார்த்தையை போதித்து அவர் மீன்களை ஆசீர்வதித்தார். மீன்கள் உடனடியாக கடலில் குதித்து நீந்தி சென்றன. அந்தோணியார் மீன்களை பார்த்து போதித்தது கிறிஸ்தவ எதிர்ப்பாளர்களுக்கு ஆச்சரியத்தை ஏற்படுத்தது. அந்த நாளிலே அநேக கிறிஸ்தவ எதிர்ப்பாளர்கள் மனம் திரும்பி அந்தோணியார் மூலமாக ரட்சிக்கப்பட்டார்கள். அந்தோணியார் மனிதர்களுக்கு கூட போதிக்கவில்லை, அவர் மீன்களுக்கும் போதித்தார் என்பதுதான் ஆச்சரியம். அந்தோணியார் போதித்த பொழுது மீன்கள் கூட ஆண்டவருடைய வார்த்தையை கேட்க வந்தன. ஆகவே மனிதர்களாகிய நாம் ஆண்டவருடைய வார்த்தையை கேட்போம், அவருடைய வார்த்தையை மனதிலே பதித்துக் கொள்வோம், ஆண்டவருடைய வார்த்தையை நாம் வாழ்வாக்குவோம். ஆமென்.